சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அதாவது செவ்வாய்க்கிழமை சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரால், அதாவது திருமாவளவன் அவர்களின் கண் முன்னாலேயே மிக கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார். அது என்ன நடந்தது? ஏன்னா திருமாவளவன் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் உண்மையிலே அங்கே என்ன நடந்தது அப்படின்றது தான் இப்போ என்னுடைய முதல் கேள்வியாக.
திருமாவளவன் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி அங்கே வந்து ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. நம்ம உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் மீது ஒரு வழக்கறிஞர் வந்து, மூத்த வழக்கறிஞர், ஒரு எழுபது வயசு வழக்கறிஞர் செருப்பு வீசிட்டாரு. அதை கண்டித்து அவங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து கவாய் அவர்கள் வந்து அம்பேத்கரியவாதி, அவர் மீது வீசினதை வந்து நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்ட்டு இது பண்ணுறாங்க. ஒரு ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து அந்த ஆர்ப்பாட்டம் முடித்து அவர் போகிறார். இதுக்கிடையில் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, வழக்கறிஞர்கள் நாங்கள் தான் அதுக்கு எதிர்ப்பு கொடுக்கணும். ஒரு நீதிபதி மேலே ஒருத்தர் செருப்பு வீசினார்னா அது தவறான விஷயம், அதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும். அவர் அம்பேத்கரியவாதி, அவர் மீது ஏதோ சங்கிகள் எரிந்து விட்டார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கு உயர்நீதிமன்றம் முன்புறம் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் இவர் ஏதோ வந்து கலந்துக்கிட்டு அவர் பேசுறது எல்லாமே வந்து வியப்பாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் சரி ஏதோ ஜனநாயகப்படி அடிப்படையில் வந்து அதை கேட்குறாரு வைக்கிறார், அதெல்லாம் ஓகே. ஆனால் அந்த செருப்பு வீசிய வழக்கறிஞரும் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்கிறாங்க. இதில் எங்கே இந்த சங்கிகள்னு வந்தாங்கன்னு தெரியல.
ம்
சரி, இது ஒரு பக்கம் போட்டோம். அவர் அந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்து அதுலேருந்து வெளியே வர்றாரு. வெளியே வந்து கொண்டிருக்கும் போது bar council, Tamil Nadu bar council முன்னாடி ஸ்பீடு பிரேக்கரில் இவர் வண்டி ஏறுற சமயத்தில் ஒரு வழக்கறிஞர் பார்க்கிங்லேருந்து வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வர்றாரு. இந்த இரு வெஹிக்கிளும், இவர் அந்த வழக்கறிஞர் வெஹிக்கிள் வந்து முன்னாடி போயிடுது, இவர் பின்னாடி வர்றவர் இடிக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அதில் இடிச்சுதா இடிக்கலையா அப்படின்றது வந்து கரெக்டாக தெரியல.
ம்
அந்த சமயத்தில் அந்த வழக்கறிஞர் திரும்பி பார்க்குறாரு. இடிக்கிற மாதிரி வந்தாலே நம்ம பார்க்குறது, ஒருத்தர் இடிக்கிற மாதிரி வர்றாரு அப்படின்னாலே நம்ம பார்த்து ஏதாவது சத்தம் போடுறது இயற்கை தானே. அதனால அவர் திரும்பி பார்த்துட்டு ஏதோ சொல்கிறாரு. உடனே அவருடைய பாதுகாவலர்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடியவர்களும் அவர் அவருடைய தொண்டர்களும், தொண்டர்கள்னு சொல்லக்கூடாது, அவர் குண்டர்கள் வந்து இந்த வழக்கறிஞர்கிட்ட வாக்குவாதம் பண்ணி அவருடைய வண்டியை முதல்ல தள்ளி விடுறாங்க. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா நேரே போய் அந்த மீடியனில் இடித்து கீழே விழுது. அதை தொடர்ந்து அவர் ஏன் வண்டியை தள்ளி விடுறீங்கன்னு கேட்குற மாதிரி தெரியுது. அந்த டைம்ல அவரை அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்
யாராவது தடுப்பாங்கன்னு பார்த்தா எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறான். எல்லாருடைய எண்ணமும் எப்படி இருக்கு பாருங்க. இது திருமாவளவன் முன்னிலேயே நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே திருமாவளவன் பொதுமக்களுக்கான ஒரு தலைவராக இருந்திருந்தால் அவர் அந்த இடத்துல இறங்கி இருக்கணும். இறங்கி வந்து இருந்திருந்தா இறங்கி இருக்கணும்.
அதாவது மக்கள் பிரதிநிதி எம்பிஆர் இருக்கிறார்,
இறங்கி அவர்களுடைய அவர்களுடைய தொண்டர்களை வந்து சத்தம் போட்டு அந்த பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட சாரி கேட்டு மன்னிப்பு கேட்டு, இது தெரியாமல் நிகழ்ந்து விட்டது, இந்த மாதிரி செஞ்சவங்க மேலே நான் கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறேன், சட்டமும் அதன் கடமையை செய்யட்டும்னு சொல்லியிருக்கணும். ஆனால் இவர் அடி வாங்கின வழக்கறிஞர் அவர் எதிர்த்து அடிக்கலான்னு பார்த்தாலும் முடியலை. ஏன்னா நிறைய பேர் இருக்கான். உடனே இவர் ஓடுறாரு, பார் கவுன்சிலுக்குள்ளே ஓடுறாரு. போலீஸும் இவரை கொண்டு போய் காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி தெரியுது. பின்னாடியே நிறைய அட்வொகேட் போயிருக்காங்க, நிறைய அந்த அவங்க கூட வந்த தொண்டர்களும் சில திருமாவளவன் கட்சியை சேர்ந்த ஆதரவாளர்கள் வழக்கறிஞர்களும் போகிறாங்க. அந்த பார் கவுன்சிலுக்குள்ளேயும் அவர் தாக்கப்பட்டதாக தெரிகிறது. அதுக்கப்புறம் இவர் எஸ்பிளனேடு போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போகிறாங்க. அங்கே மயக்க நிலையில் கிடக்கிறாரு. அவரை ட்ரீட்மெண்ட்டு கூட அனுப்பாமல் போலீஸார் வந்து இது மேலிடத்து பிரச்சனை, மேலிடத்துலேருந்து உத்தரவு வரணுன்ற மாதிரி சொல்கிற வீடியோவும் வருகிறது. இதெல்லாம் எதை குறிக்கிறது என்றால், ஜனநாயகம் வந்து முழுமையாக படுகொலை செய்யப்பட்டு விட்டது. யாராக இருந்தானே சார், யார் அடிச்சா என்ன சார், அவர் பிரதமராக இருந்தாலும் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும் சார். அதுதான் வந்து சட்டம், அதுதான் ஜனநாயகம் சார்.
இப்ப அரெஸ்ட் பண்ணவே இல்லைன்றீங்க. அரெஸ்ட் பண்ணலையா?
எஃப்ஐஆரே போடலன்றாங்க.
ம்
எவ்வளோ பெரிய ஒரு ஒரு வேதனையான விஷயம் பாருங்க.
இப்
இதை விட பெரிய கொடுமை, அடிப்பட்டவர் மேலேயே கம்ப்ளைண்ட்டு. எப்படி ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தர் செருப்பை கழட்டி அடிக்கிறான், ஏர்போர்ட் மூர்த்தி மேலேயே குண்டாசு.
ம்
அதே மாதிரி அடிப்பட்டவர் மேலேயே புகார். அப்ப இவங்க வந்து கட்சியை வந்து எதுக்காக பயன்படுத்துறாங்க? விடுதலை சிறுத்தைகள் அப்படின்றதே வந்து, சிறுத்தைகள் அப்படின்றதே சிறுத்தனாலே கொடூர விலங்குதான். திருமாவளவனை வந்து இந்த வழக்குல வந்து கண்டிப்பா திருமாவளவன் மேலேயும் வழக்கு போடணும்.
ம்
விஜய் வந்து இந்த ஸ்டாம்பேட் ஆச்சு, விஜயோட வண்டியை பிடிக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்கல்ல, திருமாவளவன் வண்டியை இவங்க ரெக்கவர் பண்ணிட வேண்டியதானே, கைப்பற்றிட வேண்டியதானே காவல்துறை.
ம்
திருமாவளவன் மேல வழக்கு போட வேண்டியதானே, நேரடியாக அந்த சம்பவத்துல இருந்திருக்காரு, வழக்கு போட வேண்டியதானே. இன்னும் சில பேர் சொல்றாங்க அவரும் வந்து சொன்னாரு அப்படின்னு சொன்னாருன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. அப்படி சொல்லியிருந்தா அது தப்பு தானே.
இல்ல, இப்ப அவருடைய அதுக்கப்புறம் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. அவர் வந்தாரு, அவர் இடது பக்கம் ஒதுங்கி போயிருக்கலாம், அவர் தேவையில்லாம வலது பக்கம் நின்று திரும்பினாரு, முறைச்சாரு, நான் வந்தேன்னு தெரிந்தே தான் அவர் முறைக்கிறாரு அப்படிலாம் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு.
ஆ
அப்ப அது நான் அப்படி இது நடந்திருந்தால் அது தவறு தானே?
சார், இது முழு முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி இருக்கு சார். இந்த அடிச்சதை விட இவர் கொடுத்தாரு பாருங்க பேட்டி, இது வந்து அந்த பாதிக்கப்பட்டவருடைய மனநிலைமை எப்படி உருவாக்கி இருக்காங்க அவரை, அவர் என்ன மனநிலையில இருந்திருப்பார் பாருங்க. இந்த பாதிக்கப்பட்டவர் உண்மையிலே இந்த பேட்டியை பார்த்தாருன்னா அடி வாங்கினதை விட இது வலி அதிகம் கொடுக்கக்கூடியது ஒரு பொய் பேட்டி. இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்றவங்க பப்ளிக்கா அப்படி பண்றவரு இவர் எப்படி மக்கள் சார்ந்த விஷயங்கள்ல பொய் சொல்ல மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? தெளிவா வீடியோ இருக்கு, அடிக்கிறான். இவர் சொல்றாரு அடிக்க முற்பட்டார்கள், காவல்துறை வந்து விலக்கியதான். ஒரு பொய் பேசல ஒரு அளவு இல்லையா?
வாயில புண்ணு வந்துட போதுங்க. பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதுங்க. உண்மையிலே வந்து நீங்க முதல்ல வந்து திருச்சியில வந்து எல்ஃபின்னு ஒரு கம்பெனிக்காரர் இருந்தான். நீங்கள்லாம் மக்கள் பிரதிநிதின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த எல்ஃபின் கம்பெனிக்காரன் வந்து ஒரு எம்எல்எம் பிஸ்னஸ் பண்ணி பலாயிரம் கோடியை சுருட்டினான். அவன்கிட்ட லட்சக்கணக்கில் நீங்க நிதி வாங்குனீங்க இல்லையா? உங்களால் மறுக்க முடியுமா? அப்போ ஆருத்ரால வந்து நடிகர் சுரேஷ் நிதி வாங்கிட்டாரு, அது வாங்கிட்டார், இது வாங்கிட்டாருன்னு சொல்லி நீங்க அவரை எங்கெங்கேயோ ஓட விட்டீங்க. அப்ப நீங்க எல்ஃபின்ல வாங்கினது உங்களை ஏன் வந்து அந்த வழக்குல எல்ஃபின்காரனோட சேர்த்து விடலை? உங்களுக்கு இப்போ எம்பி எலெக்ஷன்ல பணம் கொடுக்க போறாங்க, அந்த பணம் கொடுக்கறதுக்காக தான் ரெண்டு கோடி ரூபாய் எடுத்துட்டு வந்தாங்கன்ட்டு எல்ஃபின் கம்பெனிக்காரன் கார்ல அந்த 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 சைட்ல டோர்ல வந்து சைட்ல பதுக்கி வச்சிருந்தாங்க. அவன் வாக்குமூலத்துல சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி நான் திருமாவளவன் தொகுதியில தான் அந்த பணம் கொடுக்கறது கொண்டு போறோம் இதை அப்படின்ட்டு. அப்ப எம்எல்எம் கம்பெனி கூட தொடர்பு வச்சிருக்கிற நீங்க எப்படி இந்த சமூக மக்களை காப்பாத்துவீங்க? உங்களால் உங்களோட சொந்த சமூகத்தை சேர்ந்தவனையும் நீங்க அடிச்சு அவனையும் அவன் அடிச்சு அவன் மேலேயே வழக்கும் போட வைக்கிறீங்க. மற்ற சமூகங்களையும் நீங்க வந்து தாக்கி அவங்க மேலேயே வழக்கும் கொடுக்குறீங்க. இதெல்லாம் மறைக்கிற விதமா நீங்க நல்ல தலைவராக இருந்தா, நேர்மையானவராக இருந்தா இறங்கி மன்னிப்பு கேட்டிருக்கணும் பொது வெளியில. இது வந்து தவறான விஷயம்
எதுக்காக போலீஸ் இருக்கும்போது நேரா இறங்கணும்னு அந்த பையனை அடிச்சாங்க? அந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள் எப்படி தாக்க தாக்கு தாக்குனாங்க? என்ன காரணம்?
சார். அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த பையன் ஏதோ முறைச்சு பார்த்துட்டான். ஏன் முறைச்சு பார்க்கக்கூடாதா? நீங்க அவ்வளோ பெரிய ஆளா? முறைச்சு பார்க்கக்கூடாதா? உங்களெல்லாம் முறைச்சு பார்க்கக்கூடாதா? உங்களை கண்டா தலை குனிஞ்சு படுத்து எந்திரிச்சு போகணுமா? என்ன சார் இருக்கு? யாரா இருந்தா என்ன சார், வண்டி நம்ம ரோட்ல போறோம், நம்மளை யாருன்னு பொதுவாக யாருக்கும் தெரியறது இல்லை. தெரிஞ்சாலும் கூட நம்ம இடிக்கிற மாதிரி போனா எத்தனை பேர் கெட்ட வார்த்தைலாம் சொல்லி திட்டிட்டு போயிடுறான்.
இல்ல, அதாவது ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இருக்கு அந்த இடத்துல, அவரால் வண்டி ஏதோ பிரச்சனையா இருக்கு.
ஆமா, இடிக்கிற மாதிரி வருது, இடிக்கிற மாதிரி வருது.
ஆ ஆ ஆ ம்
அவன் திரும்பி பார்க்குறான், முறைச்சே பார்த்தான் இருக்கட்டும், அடிக்கிறதுக்கு என்ன சார் இருக்கு? இவன் என்ன சார் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டான்? இந்த மாதிரி ஒரு சம்பவம் தென் மாவட்டத்துல மதுரையிலையோ திருநெல்வேலியிலையோ நடந்திருந்தா இந்த அடிச்சவன்லாம் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் அந்த இடத்த விட்டு போயிருக்க முடியுமா? ஒரு பெரும்பான்மை சமூகத்தை தொட்டுட்டு அவன் போயிருப்பான் போயிருப்பானா சார்?
ம் அதான் இதான் இப்ப இந்த கேள்வி வர்றேன். இது ஒரு நடந்தது ஒரு யதார்த்தமான விபத்துனே கூட வச்சுக்கிடுவோம்.
சொல்லுங்க சார். ஆ
இந்த இடத்துல அவர் வந்து தேவர் சமூகம் அதனாலதான் அடிச்சாங்கன்ற மாதிரி சமூக ஊடகங்கள்ல பேசப்படுது. இந்த இடத்துல எப்படி அவங்க அந்த பையன் அந்த ராஜீவ்காந்தி அவர்கள் தேவர்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? எப்படி இது இதனால ஒரு சாதிய போக்கு?
சார், ராஜீவ்காந்தியும் வழக்கறிஞர். நான் வந்து இவர் வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவர், அதனாலதான் அடிச்சாங்கன்றது உண்மையிலே எனக்கு தெரியல.
ம் அதான்
ஆனா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராஜீவ்காந்தி வழக்கறிஞர், அங்கேயே பிராக்டிஸ் பண்றாரு. அதே போல அந்த அடிச்சாங்க பாத்தீங்களா, அதுல நிறைய வழக்கறிஞர் இருக்கான். அவனுக்கு கண்டிப்பா வந்து இப்ப நாங்க பிராக்டிஸ் பண்ண, நானும் வழக்கறிஞர் தான், மதுரையில நாங்க பிராக்டிஸ் பண்றதுல யார் யார் எந்த கம்யூனிட்டின்னு ஓரளவு தெரிஞ்சிருப்போம். நிச்சயமா இந்த பையன் இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவனு அந்த வழக்கறிஞருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் அவனை துரத்தி துரத்தி அடிச்சிருக்கலாம். இது வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கு சார். எப்படி சார் தெரியாம இருக்கும்? கூட பணியாற்ற வழக்கறிஞர் யாருன்னு தெரியாம இருக்குமா? அப்ப அங்க ஹைகோர்ட்டுக்குள்ள வந்து நிறைய வழக்கறிஞர் ஜாதி அடிப்படையில செயல்படுறான்றது அப்பட்டமா வெளியே வந்திருக்கு. அந்த சிறுத்தைகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய அட்டூழியம் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இவர் போய் கேட்டிருக்காரு, எனக்கு வந்து இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுங்க அப்படின்ட்டு. மக்கள் தான் சார் இவருக்கு பாதுகாப்பு கேட்கணும், இவர்கிட்ட இருந்து காப்பாற்றணும் அப்படின்ட்டு. மக்களுக்கு தான் பாதுகாப்பு கொடுக்கணும், இவருக்கு என்ன சார் பாதுகாப்பு? இவர் தான் பெரிய குண்டர்கள் படையே வச்சிருக்காரு.
இப்ப த தேர்தல் வ- தேர்தல் நெருங்குவதால் நம்மளை சீண்டுவார்கள், எனவே விடு நம்மளது தொண்டர்கள் அமைதி காக்கணும்னு ஒரு சொல்றாரு.
நியாயப்படி இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். ஆ.
இது சீண்டின மாதிரி இல்லை, இது அந்த நம்மளே அந்த காணொலியை பார்க்கிறோம்.
ம். ம்.
அப்படின்ற போது திருமாவளவனுக்கு என்ன நோக்கம், விசிகாவுக்கு என்ன நோக்கம்?
சார், தேர்தல் நெருங்குவதால் சீண்டுவார்கள்னு இவர் சொல்றது எல்லாமே இட்டுக்கட்டி சொல்றாரே தவிர, இவங்க தான் சார் மக்களை சீண்டுறாங்க. முத வந்து தண்ணியில போய் மலம் கழித்து வைத்தார்கள். அதை ம தண்ணியில மலம் கழித்து வைத்துட்டு வேற சமூகத்தின் மேல பழி போட்டாங்க. இது சிபிசிஐடி கண்டுபிடிச்சி இல்லை அவங்க தான் செஞ்சதுன்னொடனே வாயை மூடிட்டு இருந்துக்கிட்டாங்க. அப்ப யார் வந்து தூண்டுறது? இப் அதுக்கு அடுத்தது ஏர்போர்ட் மூர்த்தியை அடிச்சு நீங்க பார்த்துருப்பீங்க, செருப்பை கொண்டு எரிஞ்சு. கடைசியில பார்த்தா ஏர்போர்ட் மூர்த்தி மேலேயே குண்டாஸ் போட வச்சாங்க. இதுல யாரு காரணம்? இப்ப வழக்கறிஞரை தாக்கியிருக்காங்க. வழக்கறிஞரை தாக்கி விட்டு வழக்கறிஞர் வந்து முறைச்சாரு, அடிக்க முயன்றவர்கள் போலீசார் தடுத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. அடிக்க முயன்றவர்களை போலீசார் தடுத்து விட்டார்களாம் இப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஆக நீங்க நடந்த கடந்த கால வரலாறு, நடந்த சம்பவங்களை புரட்டி பார்த்தால் இவங்க தான் பொதுமக்களுக்கு இடையூறா இருந்திருக்காங்க. இவங்களை சீண்ட முயற்சிப்பார்கள்னா இவங்கள போய் யார் சீண்டுனா? இவங்க தானே சார் அக்ர சார், இவங்க தானே சார் போய் சண்டை போடுறான். இவன் சண்டை போட்டுட்டு அடுத்தவன் சண்டை போட வந்தான்னு சொல்றது தப்பா இல்லையா உங்களுக்கு? இதெல்லாம் முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கக்கூடிய செயல். இதுக்கு வந்து இவர் வந்து கண்டிப்பா வந்து தண்டிக்கப்பட வேண்டியவர்.
ம். இப்ப வழக்காக இதை கன்வெர்ட் ஆயிருக்கா? வழக்கு போட்டிருக்கிறாங்களா?
இன்னும் வந்து
ராஜீவ்காந்தி அவர்களுடைய அக்கா வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறாங்க. அக்கா என்ன சொல்லக்கூடியவங்க அழுதுகிட்டே இப்படி அடிச்சுட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா
அப்ப இதுக்கான சட்ட நடவடிக்கை என்ன?
சார், இதை கண்டிப்பா வந்து அந்த பையனை அடிச்சிருக்காங்க, அவனோட வண்டியை தள்ளி விட்டுருக்காங்க, அந்த வண்டி உடஞ்சிருக்கு. பிடிஎல் ஆக்டில் ஒரு வழக்கு போடணும், த்ரீ not செவனில் வழக்கு போடணும். கும்பலாக இருந்திருக்காங்க, one forty seven one forty eight எல்லாமே மேட் அவுட் ஆயிரும். அப்படி இருந்து இவங்க வழக்கு போட மறுத்தால் டூ நைன்டி ஃபோர் பி கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினது எல்லாமே மேட் அவுட் ஆகும். இவங்க மேலே வழக்கு போட மறுத்தால் இது வந்து மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. அவங்களுடைய சகோதர சகோதர பேட்டிகளை பார்த்தீங்கன்னா தெரியும், அவனுக்கு ட்ரீட்மெண்ட்டு கூட ஒழுங்காக கொடுக்கல அப்படின்றது. அவர் தேவர் சமூகத்தினால் நான் பேசலை சார், அது ஒருவேளை பட்டியல் சமூகமாக இருந்தால் கூட அந்த பையனுக்கு என்னுடைய ஆதரவு இருக்கும்.
ம்.
ஒருவேளை தேவர் சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் இந்த மாதிரி பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரை தாக்கியிருந்தால் கூட நான் அந்த பட்டியல் சமூக பக்கம் தான் சார் நிற்பேன். இது தவறு சார், இது செய்யக்கூடாது. ஏன் சார் அடிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு பண்பட்ட ஒரு நபரா இல்லையே. இப்போ இவர் சொல்றாரு அரசியல்ல விஜய்க்கு முதிர்ச்சி இல்லை, அதுக்கு இல்லை.
ம்.
இவ்வளவு நாள் இருந்தாரே சார், உங்களுக்கு என்ன சார் முதிர்ச்சி வந்தது? திருமாவளவன் சார்ட்ட நான் கேட்கேன், என்ன சார் உங்களுக்கு முதிர்ச்சி வந்தது? உங்க மேல வச்சிருந்த நாங்கெல்லாம் வச்சிருந்த மரியாதையை வந்து நீங்க கெடுத்துக்கிட்டீங்க. விடுதலை சிறுத்தைகளை வந்து தனிமைப்படுத்துவோம்.
ம்.
இனி இனி எங்கெங்கெல்லாம் பார்க்காம அவங்க கூட இனிமேல் பேசுறது பழகுறது அவங்களோட இணக்கமா இருக்கிறதெல்லாம் இது நடக்காது அப்படின்றது தான் அதோடைய ஆரம்ப கட்டம் தான் இது.
இ- அந்த முதல் அந்த தாக்குதல் என்பதே அந்த வண்டியை ஒருத்தர் பிடுங்கி அவர்கிட்ட இருந்து பிரிச்சு அந்த வண்டியை படக்குன்னு கீழே தள்ளி விடுறாரு.
பொதுமக்கள் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ம்.
சர்றன்னு அது அப்படியே உருண்டு ஓடுது. அப்ப கூட அவர் வந்து திருமாவளவன் அவர்கள் ஏன் அதை நிப்பாட்டுங்கன்னு ஏன் சொல்லலை? உள்ள இருந்துகிட்டு அப்படியே எல்லாரும் அடிக்கும் போது அப்படியே இருக்கிறார். இதே திருமாவளவன்
திருமாவளவனுடைய வாய் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் இருக்கார்ல, விஜய் வந்து நீங்க வந்து இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, நீங்க எங்க போனீங்க?
ம் ம்
ஊருக்கு போனீங்க, நீங்க வந்திருக்கலாம்ல, நீ பயந்து ஓடிட்ட, நீ ஒரு தலைவரே கிடையாது அப்படின்லாம் கேட்கிறாரு.
ம் ம்
எல்லாமே கரெக்டு தான், அவர் கேட்கட்டும். இப்ப ஒரு தனி மனிதனை, ஒரு அப்பாவியை வந்து இத்தனை பேர் அவன் கட்சிக்காரன் அடிக்கிறான், அடிக்கும் போது அவர் கண் முன்னாடியே நடக்குது. அவர் அந்த காரை விட்டு இறங்கி வந்து தடுத்து நிறுத்தி யார் அப்படி செய்யக்கூடாது, அப்படி செஞ்சவங்க மேல நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருந்தா அவர் நல்ல மனிதர், பண்புள்ள தலைவர். அதை அவர் எப்ப செய்ய தவறி விட்டாரோ அப்பயிருந்தே தெரியுது அவருக்கும் அதுல உடன்பாடு இருக்கு. அவரு அந்த இடத்துல இருந்து அவர் ஓடி போயிடுறாருல, அந்த சண்டை நடந்துட்டு இருக்கு, இவர் போயிடுறாருல சார் வண்டி எடுத்துட்டு.
ம்
அப்ப அது என்ன மாதிரியான மனநிலை? விஜயை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்குங்களா? விஜயை கேட்க உங்களுக்கு என்ன சார் தகுதி இருக்கு? ஆக இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருமாவளவன் எந்த கூட்டணியில் இருந்தாலும் சரி, அந்த கூட்டணியை நாங்கள் எதிர்ப்போம், அந்த கூட்டணியை எதிர்ப்போம். திருமாவளவனுடைய கட்சிக்காரர்கள் எப்படியும் ஓட்டு கேட்டுலாம் வருவாங்க சார். கண்டிப்பா சொல்றோம், எங்களுடைய ஓட்டு இல்லை என்ற வாசகத்தை வெளிப்படையாக எங்க வீடுகள் எல்லாம் நாங்க வெளிப்படையா ஒட்டி வைப்போம். திருமாவளவன் சார்ந்த கட்சிக்கும் கூட்டணி எங்க வீட்டுக்கு ஓட்டு கேட்டு கூட வராதீங்க. இது மாதிரி மக்கள் மீது ஒரு பொது இடத்துல ஒரு கடுமையான தாக்குதலை ஏவுகிறவர்கள் மக்களை எப்படி காப்பாற்றுவாங்க?
நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்
ஆஹ் நாடாளுமன்ற உறுப்பினர்
அதான் அதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு
அவரெல்லாம் எங் எங்களை மாதிரி பொது ஜனங்களோட ஓட்டெல்லாம் கேட்க சொல்லாதீங்க சார், அது தவறு சார். பொதுமக்கள் ஓட்டெல்லாம் அவர் கேட்க சொல்லாதீங்க, விடுதலை சிறுத்தைகள் ஓட்டை மட்டும் கேட்டுக்கிடட்டும். இது போன்ற ஒரு அவர் செஞ்ச செயலை வந்து ஆதரிச்சு சில பேர் பதிவு போடுறான் பாருங்க, அவனுடைய மனநிலையெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
அதான் இந்த சமூக ஊடகங்கள்ல திரும்ப அந்த மாதிரியான ஒரு கான்ஃபிளிக்ட் உருவாயிருது.
ஆ
என்ன ஒரு விஷயம்னா, அடிப்பட்டவர் ராஜீவ்காந்தி அவர்கள் தேவர் சமூகத்தை சார்ந்தவராக இருக்க போய் தான் விடுதலை சிறுத்தைகள் வந்து அவரை தாக்குச்சுன்ற மாதிரியான எழுத ஆரம்பிச்சிட்டாங்க வேக வேகமா.
ம் ம் ஆ
இதற்கு ஒரு பொறுப்பாக, ஏன்னா காணொலியை நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம், ஆனால் வந்து தேர்தல் நேரத்தில் நம்மளை சீண்டுவார்கள் சங்கிகள் அப்படின்னு சம்பந்தம் இல்லாமலாம் வந்து திருமாவளவன் பேசுறாரு.
ஆ ம்
இது அவருக்கு சமூக ஊடகங்கள்ல ஒரு சாதி ரீதியான முரண்பாடை உருவாக்குது. குறிப்பாக முக்குலத்தோரும் விசிகாவும் மோதிக்கொள்கிற போக்கு இந்த சம்பவத்திலிருந்து உருவாகுது. இந்த இடத்துல விசிகாவை சேர்ந்த திருமாவளவன் அவர்கள் என்ன மாதிரி பதில் சொல்லி இருக்கணும்னு நினைக்கிறேன்?
அவர் என்ன சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நினைச்சா, பொது வெளியில பத்திரிகையாளர்களை கூட்டி இது மாதிரி துரதிருஷ்டவசமாக எதிர்பாராத விதமாக ஒரு சம்பவம் நடந்து விட்டது, என்னுடைய தொண்டர்கள் என்னுடைய பேச்சையும் மீறி அந்த சகோதரரை தாக்கி விட்டார்கள், இது மிகவும் கண்டிக்கத்தக்கது, என்னுடைய தொண்டர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த நடந்த விஷயத்திற்கு நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், அந்த தம்பியை போய் பார்த்து நான் ஆறுதல் சொல்வேன் சொல்லியிருந்தாருன்னா அவர் மனுஷன். நானா இருந்தால் அதை செய்வேன் சார்.
நானா இருந்தா அதை செஞ்சிருப்பேன். ஆனால் அவர் அதை எப்ப செய்யலையோ, அதை எப்ப சப்போர்ட் பண்ணி என்னுடைய பாதுகாவலர்கள் ஏதோ அவரை ஏதோ கொலை வெறி தாக்குதலுக்கு உள்ளாக்குன மாதிரியும், அவரை ஏதோ ரெண்டு பேரும் சுட வந்த மாதிரியும், அந்த பையன் ஏதோ தீவிரவாதி மாதிரியும் சித்தரித்து என்னுடைய பாதுகாவலர் இல்லை என்றால் நான் அப்படியா இருப்பேன் இப்படி.
ம்
என்னங்கய்யா என்னங்கய்யா ஒரு அளவு இல்லையா? ஆஹ் பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையா? புண்ணு வந்துருங்க.
ம்.
ஏங்க மேல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருமே, கடவுள் பார்த்துட்டு இருக்கேன், உங்களெல்லாம் சும்மா விட மாட்டான். நீங்க பண்ணின அயோக்கியத்தனத்துக்கு, அந்த உங்களுடைய தொண்டர்கள் அத்துமீறி நடந்து கொண்டதுக்கு யாருடைய தண்டனை கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும் கடவுள் தண்டனையிலிருந்து இவர்கள் தப்பிக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிடணும். ரெண்டாவது நான் சொல்றேன், இந்த விஷயம் தென் மாவட்டத்துல நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? அந்த இடத்துல அந்த பையனுக்கு கேட்க கூட ஆள் இல்லை, சண்டை போடும்போது பிடிக்கிறது கூட அங்க யாருமே போகல.
இல்ல, அந்த காணொலியை நாங்க பா
போலீசார் போலீசார் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இவன் நிலைமை என்ன இருக்கும்?
அந்த போலீசாரை மீறி அவர்கள் தாக்குனதுதான் இன்னைக்கு பேசுபொருளாயிருக்கு.
போலீசார் முன்னிலையிலே தாக்குறான், போலீசார் முன்னிலையில தாக்குறான், உயர்நீதிமன்ற வளாகத்தின் முன்னிலையில தாக்குறான், பார் கவுன்சில் முன்னாடி தாக்குறான்.
அதான் அதான்
மாயா மாயாண்டின்னு ஒரு பையனை வந்து, தேவர் சமூக பையனை தேவேந்திர மக்கள் வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனையா நீதிமன்றத்தின் முன்னாடி நடந்த கொலைன்னு சொல்லி, அதன் பின்னாடி வந்து என்ன நடந்ததுன்னு கேட்டா எல்லா நீதிமன்றங்களுக்கும் பாதுகாப்பு போட்டாங்க.
நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாடி தாக்குறாங்க. ம் ம்
இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாடி, ஹைகோர்ட்டு முன்னாடி, அதாவது மாவட்ட நீதிமன்றம் ஹைகோர்ட்டு முன்னாடி, பார் கவுன்சில் முன்னாடி பட்ட பகல்ல அப்படி ஒரு கட்சியினுடைய தொண்டர்கள் ஒரு வழக்கறிஞரை அப்படியே தாக்குறான். இதுக்கு உயர் நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது? ஏன் இன்னும் எடுக்கல சுமோட்டோவா? வழக்கறிஞர் ஏன் வாய்பொத்தி காத்து கொண்டிருக்கிறார்? யாருக்காக?
என்ன காரணம் சார்?
என்ன காரணம் சார்?
சாதியா?
அவன் வழக்கறிஞரா இருந்து இன்னொரு வழக்கறிஞர் அடிச்சா கூட அந்த இடத்துல அவன் கட்சி பிரதிநிதியா தான் இருந்திருக்கான், அவன் வழக்கறிஞரா இல்லை. ஆனா இவர் வழக்கறிஞரா தான் போயிருக்காரு. உடனடியாக வந்து அதுல பாய்காட் பண்ணியிருக்கணும்ல தமிழ்நாடு ஃபுல்லா, ஏன் பண்ணல? அப்ப சமூகத்துக்கு ஒரு நீதியா? வழக்கறிஞர் சங்கத்தையும் கேட்கிறேன், சமூகத்துக்கு ஒரு நீதியா? உண்மையிலே சொல்றேன், அந்த ராஜீவ்காந்தி என்ற வழக்கறிஞருக்கு அனைத்து வழக்கறிஞர்களும் ஆதரவு தெரிவித்து சப்போர்ட் பண்ணி பாய்காட் பண்ணியிருக்கணும். சென்னையில பாருங்க, சென்னையில அப்ப ஒரு குரூப்போட ஆதிக்கம் வந்துட்டு பார் கவுன்சிலுக்குள்ள, இதுதானே அதானே சார்?
ம்
அதனால வந்து இனி நாங்க எடுக்கிறது தான் முடிவு. இந்த போக்கு கண்டிக்கத்தக்கது. அந்த சகோதரருக்கு நீதி கிடைக்க வேண்டும்.
ம். இப்ப இந்த பிரச்சனைக்கு பிறகு மறுபடியும் ஒரு சாதிய முரண்கள் தான். இது யதார்த்தமாக ச நடந்த சம்பவம் என்றாலும் கூட, திருமாவளவன் அவர்கள் முன்னிலையில் நடந்திருந்த இருந்திருக்கிறது என்றாலும் கூட, இது திரும்பவும் ஒரு சாதிய விரோத போக்கை உருவாக்குகிற விஷயமாகத்தான் இங்கு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதற்கு திருமாவளவனும் பொறுப்பேற்று பதில் சொல்லியிருக்க வேண்டும். அவருடைய அவருடைய காணொலி ராஜீவ்காந்தி அவர்கள் ப தாக்கப்பட்ட காணொலி நடந்த காட்சிகள் ரெண்டுமே இது வெவ்வேறு விதமாக இருக்கிறது. இவருடைய விளக்கமும் சரி, அங்கே நடந்த காட்சிகளும் சரி, வெவ்வேறு இரு துருவங்களாக வெவ்வேறு விஷயமாக இருக்கு. இது தென் மாவட்டத்தில் பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. குறிப்பாக ராஜீவ்காந்தி அவர்களுடைய சொந்த ஊரான ராமநாதபுரத்திலே சமூக ஊடகங்களில் பெரிய லெவலில் விவாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து ஒரு விசிகாவினர்களால் இந்த சமூகம் தொடர்ந்து தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதற்கு பிசிஆர்ன்ற ஒரு கேடயம் பயன்படுத்தப்படுகிறது என்றெல்லாம் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. இது பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பிசிஆர் சட்டத்தை வந்து மிக மிக தவறாக பயன்படுத்துகிற கட்சியில ஒன்னா நம்பர் கட்சி விசிக. அவங்க வந்து முழுக்க முழுக்க பிசிஆர் சட்டத்தை தவறாக பயன்படுத்துவாங்க. அதே போல அந்த பட்டியல் சமூக மக்கள்ல பறையர் சமூக மக்களுக்காக வேற சிலர் கட்சி நடத்துறாங்க. அவங்க இப்படி கிடையாது. அதுல இப்ப நம்ம பூவை ஜெகன்மூர்த்தி என்ன இருக்காரு, அவர்லாம் எப்படியா பண்றாரு, ஏர்போர்ட் மூர்த்தி இருக்காரு, அவர்லாம் எப்படியா பண்றாரு, இங்கே சாத்தை பாக்கியராஜ் இருந்தாரு. இவங்கெல்லாம் பெரிய லெவல்ல வந்து அந்த மாதிரி வந்து மற்ற சமூகங்களோட பகை இழுத்து இணக்கம் இல்லாம போகிறது, பதட்டத்தை தூண்டுறது, இதெல்லாம் அவங்க செய்யலை சார். ஆனா விசிகே மட்டும் தொடர்ந்து நாங்க ஒட்டுமொத்த பறையர் சமூக மக்களையோ பட்டியல் சமூக மக்களையோ குறை சொல்லலை. உண்மையிலேயே நல்லவங்க ஏராளமான பேர் இருக்காங்க, அதான் ஏராளமான பேர் இருக்காங்க. விசிகேவிலையுமே வந்து எல்லாரும் கெட்டவங்கெல்லாம் கிடையாது, அப்படிலாம் நம்ம சொல்ல ஒட்டுமொத்த கட்சியை குறை சொல்ல முடியாது. ஆனால் இருக்கிறவனையும் கெடுக்கிற மாதிரி சில பேர் நடந்துகிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கிறவனையும் வந்து சமூக மோதலை பதட்டத்தை தூண்டுற மாதிரி நடந்துக்க, திமிரி எழு திருப்பி அடி, அதெல்லாம் உன் வாசகம். திமிரி எழு திருப்பி அடி உன் வாசகம். அதுக்கப்புறம் என்ன, வண்டியை இழு வாட்டர் டேங்க்ல பேழு. இதானே சார், இப்படி தானே சார் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இதான் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த கட்டத்துக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க உங்க கட்சி தொண்டர்களை கட்டுப்படுத்தி வைங்க. அப்படி வைக்க முடியல அப்படின்னு சொன்னா யார் யாரெல்லாம் கட்டுப்பாடு இல்லாம இருக்கானோ அவனை தூக்குங்க கட்சியிலிருந்து. அதை விட்டுட்டு இந்த கலாச்சாரத்தை பரப்பி இதை வந்து டோட்டலா தமிழகம் முழுவதும் பதட்டமடைய செஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க இப்ப வந்து சென்னையில வந்து நம்ம சமூக மக்கள் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க விசிகாவிலாக. நம்ம சமூக மக்கள் மட்டும் இல்லை, பொது சமூகமே பாதிக்கப்படுகிறது. சென்னை ஃபுல்லாவே வந்து ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, குண்டர் படைகள் எல்லாமே சேர்ந்து நிலப்பிரச்சனையா இருக்கட்டும், வீட்டை காலி பண்றதா இருக்கட்டும், அடிதடி, கட்ட பஞ்சாயத்து எல்லாத்தையுமே வந்து விசிகேல இருந்து தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்மளும் நிறைய டைம் வந்து அவங்களுக்கு ஆட்சேபனையில கொடுத்துட்டு தான் இருக்கோம். தென் மாவட்டங்கள்ல இந்த பிரச்சனை இல்லை. இங்கே ஏதாவது பறையர் சமூக மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வரல. இங்கே இணக்கமா தான் இருக்கும். வட மாவட்டங்கள்ல முக்கியமா சென்னையில இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து அந்த சென்னையவே வந்து கைப்பற்றி வச்சு வேற யாரும் தொழில் பண்ண முடியாத ஒரு தொழிலதிபர் இருந்தா கூட அவங்ககிட்டையும் கட்ட பஞ்சாயத்து பண்ணி வசூல் பண்றது, மாமூல் பண்றதுன்னு சொல்லிட்டு ஏராளமான பேர் இதை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆக இதனால வந்து ஒட்டுமொத்த விசிகா மேலே எல்லாருக்கும் வந்து ஒரு வருத்தம் வருகிறது, கோபம் வருகிறது. இவர்கள் இதை இதை நிறுத்தாவிட்டால் மக்கள் தேர்தலிலே பதிலளிப்பார்கள் இவர்கள்.
இப்போது இறுதியாக ஒரு கேள்வி. இப்போது இந்த நேரத்தில் ராஜீவ்காந்தி தாக்கப்பட்டதற்கான சம்பவம் குறித்து சட்ட நடவடிக்கை என்ன சார்? என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அது?
இப்போ வரைக்கும் அவங்க எஃப்ஐஆர் போடலன்னு சொல்கிறாங்க சார்.
ம்.
முறையாக நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படின்னு சொன்னால், நான் என்னென்ன செக்ஷன் ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த செக்ஷனில் வழக்கு பதிவு பண்ணி உடனடியாக அடித்தவங்களை எல்லாத்தையும் கைது பண்ணியிருக்கணும். ராஜீவ்காந்திக்கு உரிய ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அது போக வந்து திருமாவளவனுடைய காரை வந்து பறிமுதல் பண்ணணும். இதெல்லாம் நடந்திருக்கணும். ஆனால் இந்த அரசாங்கம், இந்த ஸ்டாலினுடைய அரசாங்கம் எதற்காக ஒரு கூட்டணி அப்படி கூட்டணியாக ஒரு வச்சுக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக வந்து இந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு எதிராக என்ன வேணாலும் செய்வார், நாங்கள் அதை வேடிக்கை பார்ப்போம்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? ஓட்டு போட்டு நாங்கள்லாம் உண்மையிலேயே ரத்த கண்ணீர் விட்டுட்டு இருக்கோம் சார். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களும் ஓட்டு போட்டுட்டு அது இவங்களுடைய கூட்டணி தேவை அப்படின்றதுக்காக இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, அதோடைய ஸ்டாலின் அரசாங்கம் பொறுத்து கொண்டிருக்கும் என்றால் பொதுமக்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். இதற்கு உரிய விலையை வருகின்ற தேர்தலில் கொடுக்க வேண்டியிருக்கும்.
மிக்க நன்றி சார், மிக்க நன்றி.
வணக்கம்.